கல்லடி கூட பட்டுறலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்வாங்க.
கண் திருஷ்டி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானதுன்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா ஒரு செய்வினையை விட சக்தி அதிகம். திருஷ்டி வைக்கணும்னா ஒன்றும் இல்லை, ஆ இவன் நல்லா இருக்கிறானா அவன் நல்லா இருக்காளான்னு வாயை பொழந்தோம்னா அவங்க கதை முடியும். காலத்திலிருந்து இக்கால வரைக்கும் திருஷ்டிக்குன்னு ஒரு தனி இடம் உண்டு. திருஷ்டி ஒருத்தர் மேலே பட்டுதுனால் அவங்க அதனால பாதிக்கப்படுறதும் உண்மை, அந்த குடும்பம் பாதிக்கப்படுறதும் உண்மை. திருஷ்டியை எடுக்கிறதுக்கு பல வழிகள் இருக்கு. இப்போ நான் சொன்ன வழியை நீங்கள் பயன்படுத்த.
இப்போ ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்கே திஷ்டி இருக்கும், அப்பா அம்மா குழந்தைங்க எல்லாருக்குமே இருக்கும்.
ம் ம் நான் சொன்ன பொருள்லாம் வச்சு சாம்பிராணி போட்டாலும்.
ஸோ அந்த வணக்கம் மக்கள், இந்த காணொலியில் நம்ம சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் அக்னி ருத்ரன் குருஜி. வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
குருஜி, பொதுவாக எல்லாரும் சொல்லுவாங்க பெரியவங்க எல்லாம் கல்லடி கூட பட்டுறலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்வாங்க. ஸோ இந்த கண் திருஷ்டி, ஸோ இப்போ இந்த கண் திருஷ்டி அப்படின்றது ஒன்று நம்மளை தாக்கிடுச்சுன்னா அதுலேருந்து எப்படி விலகிறது, முதலாக கண் திருஷ்டி இருக்கா அப்படின்றதையும் எப்படி கண்டு அறியறது?
கண் திருஷ்டி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானதுன்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா ஒரு செய்வினையை விட சக்தி அதிகம். செய்வினைன்றது கூட யாராவது செய்யணும். அது போய் சம்மந்தப்பட்ட யாருக்கிட்டையாவது போய் பார்த்து அதுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் பண்ணிக்கினி பேருகர்லாம் வச்சு அதை ஏதோ செய்வாங்க. ஆனால் திருஷ்டி வைக்கணும்னா ஒன்றும் இல்லை, ஆ இவன் நல்லா இருக்கிறானா அவன் நல்லா இருக்காளான்னு வாயை பொழந்தோம்னா அவங்க கதை முடிஞ்சு. ஏன்னா இந்த செய்வினையை நம்பாமல் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்புறவங்க இருக்கட்டும், நம்பாதவர்கள் இருக்காங்க. இதில் ஒரு பாகுபாடுகள் உண்டு. இதெல்லாம் பொய், இதை உண்மைன்னு சொல்றது. ஆனால் திருஷ்டியை மட்டும் எல்லாரும் நம்புவாங்க. இன்னும் நம்பாதவங்க கூட திருஷ்டிக்கு வந்து உண்டு. அதனால்தான் திருஷ்டிக்கு வந்து இன்றைக்கும் அக்காலத்திலிருந்து இக்கால வரைக்கும் திருஷ்டிக்குன்னு ஒரு தனி இடம் உண்டு. அதை நம்புவாங்க. எப்படின்னா இப்போ வெளியில் போய் அந்த காலத்தில் நான் சொல்கிறேன், இப்போ வெளியிலலாம் போயிட்டு ராஜா ராஜாவே போயிட்டு வந்தால் கூட சரி, அப்பா நிறைய திருஷ்டி போட்டுவிடுன்னு சுற்றுவாங்க. சுற்றி ஆறுன்றது அது திருஷ்டிக்காக பண்ணுறது தான். அது நம்ம வந்து அந்த காலத்தில் ஒரு நாட்டியங்கள்லாம் நடக்கும். அந்த நாட்டியெல்லாம் முடிஞ்சதுன்னா உடனே திருஷ்டி எடுத்துருவாங்க. இது வந்து இந்த காலத்து அக்காலத்திலேருந்து இருந்துட்டு, அதனால் திருஷ்டிங்கிறது உண்மை. திருஷ்டி ஒருத்தர் மேலே பட்டுதுனால் அவங்க அதனால் பாதிக்கப்படுறதும் உண்மை, அந்த குடும்பம் பாதிக்கப்படுறதும் உண்மை. என்னென்னா ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனையை உருவாக்கும் அந்த திருஷ்டி. நிறைய மொத்தமாக அடிக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி அப்படியே ஒரு ஒரு புகைப்படைஞ்ச வீடு மாதிரி ஆக்கக்கூடிய சக்தி அந்த திருஷ்டிக்கு உண்டு. அதனால தான் நிறைய பேர் சொல்கிறது உண்டு, எல்லாம் எதையுமே காட்டாதீங்க, வெளியில் பளிச்சுன்னு சொல்லாதீங்க, திருஷ்டி பட்டுடும், கண்ணு பட்டுடும் அப்படின்னு சொல்கிறது உண்டு. பிறந்த குழந்தைக்கு கூட திருஷ்டி போட்டுன்னு ஒரு பொட்டு வச்சுருவாங்க. ஏன்னா குழந்தைக்கு திருஷ்டி வந்துடும், நல்லா இருக்க அழகாக இருக்க குழந்தைன்னா திருஷ்டி. உண்மைக்குமே நீங்கள் பாருங்கள், இது நீங்கள்லாம் அனுபவிச்சிருப்பீங்க, கமெண்டில் கூட சொல்லலாம். ஒரு குழந்தைய நம்ம வச்சிருக்கிறோம்னா பக்கத்து வீட்டுலேருந்து வந்து ஐ குழந்தை நல்லா அழகாக இருக்குதே, புசு புசுன்னு இருக்குதேன்னு மறுநாள் பேதி ஆகும் அந்த குழந்தைக்கு. இது நிறைய குடும்பத்தில் இதை நம்ம பார்க்கலாம். அவங்க ஏதோ பண்ணிட்டாங்கலாம் கிடையாது, அந்த திருஷ்டின்றது அப்படி.
சில சொல்லுக்கு அத்தனை சக்திகள் உண்டு. அதனால திருஷ்டி உண்டு. சரி, திருஷ்டி இருக்குதான்னு நம்ம எப்படி உணரணும் அப்படின்னா, இதெல்லாம் தானாகவே தெரிஞ்சிடும் நமக்கு திருஷ்டி இருக்குன்னு. ஏன்னா அது உணர வைக்கும். நம்ம வழக்கத்துலேருந்து கொஞ்சம் மாறுது இல்லையா சில விஷயங்கள்லாம் திருஷ்டி வந்துச்சுன்ட்டு. ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு நம்ம வீட்டில் வந்து ஒரு புதுசாக ஒரு டிவியோ ஒரு காரோ ஏதோ ஒன்று வாங்குங்க, அது சைலண்ட்டாக இருந்துட்டா ஒன்றும் இல்லை. அது ஒரு பத்து பேருக்கு தெரிஞ்சதுன்னா, என்ன நீ வாங்கினியா, எப்படி அது, ஏது, எங்கே, என்ன திடீர்னு இப்படிலாம் பத்து கேள்வி மேலே பத்து கேள்வி வரும்போதே அது அன்னைக்கு பாருங்கள் வீட்டில் இல்லை மறுநாளோ ஒரு சின்ன சண்டை வரும். அது டிவியை வச்சு வராது, ஏதோ ஒரு காரணத்தினால மன மனசோர்வு வந்துடும் பாருங்க. இது இயல்பான ஒரு விஷயம். இது இது தானாவே தெரிய வரும். இந்த திருஷ்டிங்கிறது உண்மை. அதே நேரத்தில் நமக்கு உணர்வும் வச்சிடும் கையோடவே.
ஓகே, இப்போ இந்த திருஷ்டி போகிறதுக்கு வந்து எல்லாரும் சுத்தி போடுவாங்க, வயதானவர்களை வச்சு சுத்தி போடணும் அப்படின்வாங்க.
ஆமாம் ஆமாம் ம்
இப்போ எல்லாரும் போய் எல்லாரையும் தேய்ச்சிட்டு இருக்க முடியாது இல்லையா? நம்மளே நம்மள சுயமா சுத்திக்கலாமா?
திருஷ்டி வந்துடுது அப்படின்னா சுற்றி போடுறது மட்டும்தான் வேலைன்னெலாம் கிடையாது. திருஷ்டின்னா விளக்கு வாசல், வீட்டுக்கு வாசலில் விளக்கு ஏற்றுவாங்க தெரியுமா, அது மாதிரி விளக்கு ஏற்றினாலும் திருஷ்டி விலகும். சாம்பிராணி சாம்பிராணி போடுறோம்ல புகை, அந்த சாம்பிராணி புகையோட சேர்த்து கருப்பு குங்குளியம்னு ஒன்று இருக்குது. அது நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். கருங்குங்குளியம், மண்ணு குங்குளியம்னு பல பேர் இருக்கும். அது கருப்பு குங்குளியம் எல்லாருக்கும் தெரியும். அந்த கருப்பு குங்குளியத்தையும் நாய்க்கடுகு, அந்த நாய்க்கடுகு கார்போ அரிசின்னு ஒன்று இருக்கும். ஒரு அது ஒரு விதை மாதிரி தான் இருக்கும்.
கார்போக அரிசி.
ஆமாம், அது கொஞ்சம் போட்டு நீங்கள் நெருப்பில் அந்த இது போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு திருஷ்டி விலகும். ஆனால் ஒரு வாட்டிலாம் கிடையாது. அது நீங்கள் கொஞ்சம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போட்டுக்கினே இருக்கணும். அப்படி போட்டுனே இருந்தால் அந்த காலத்துலலாம் பண்ணது தான் அது, பண்ணிக்கிட்டே இருந்தது தான் அது. ஒன்றும் இல்லை, தலை குளிப்பாங்க பெண்கள் வந்து தலைக்கு குளிச்சாங்கன்னா வெள்ளிக்கிழமை காலத்தில் தலை குளிச்சு உண்டா உடனே சாம்பிராணி போடுவாங்க.
ஆமா.
எதுக்கு சாம்பிராணி போனால் இந்த தலை வாசனமாக இருக்கிறதுக்குன்றது மட்டும் இல்லை, தலை குளிச்சு அப்படின்ட்டு நம்ம வெளியில் நின்னா அதில் ஒரு திருஷ்டி வரும், ஒரு தோஷம் வரும்னு உண்டு. திருஷ்டி தோஷம்லாம் ஒரு ரக. பெண்கள் வந்து மத்திய, அதாவது ஆண்களுக்கு பதினெட்டு விதமான தோஷங்கள், பெண்களுக்கு நூற்றி எட்டு விதமான தோஷங்கள். பெண்களுக்கு தோஷம் அதிகம். மத்தியான வேலையில் கொஞ்ச நேரம் அப்படி படுத்து தூங்கி எழுந்திரிச்சாங்கன்னா தோஷம். அதனால தான் என்ன பண்ணுதுன்னா அந்த தோஷத்துக்கு இந்த மாதிரி இந்த சாம்பிராணி போடுறது உண்டு. இந்த மாதிரி நாம என்ன சொன்ன நான் சொன்ன பொருள்லாம் வச்சு சாம்பிராணி போட்டாலும் திருஷ்டி விலகிடும். அப்புறம் நான் ஏற்கனவே நிறைய இதில் சொன்னது தான், தண்ணி, கல் உப்பு, மஞ்சள் பொடி, இதை கலந்து தெளித்தாலும் அந்த திருஷ்டிகள் விலகும். அப்புறம் கற்பூரம் சுற்றி போடுறதுன்றதெல்லாம் அவங்கவுங்க ஒரு ஒரு வழிமுறை. இது மாநிலத்துக்கு மாநிலம் மாறும் இந்த திருஷ்டி எடுக்கிறது மட்டும். இப்போ வடநாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துக்குவாங்க. அந்த நியூஸ் பேப்பரை நீட்டாக அந்த குச்சி மாதிரி கசக்கி முறுக்கி வச்சுக்குவாங்க. எப்படி இந்த சுருட்டுறோம் சுருட்டி வச்சுக்கின்னு அதை வந்து இந்த நெருப்பில் காட்டிட்டு அதை சுற்றி சுற்றுவாங்க. கடையாக இருக்கட்டும் வீடாக இருக்கட்டும் சுற்றிட்டு போட்டு காலால் மெரிப்பாங்க. அது முழுசாக எரியறதுக்குள்ளே காலால் மெரிக்கிறது அங்கே ஒரு ரகம். எலுமிச்சை மரம் சுற்றுறது ஒரு ரகம். கற்பூரம் காட்டி எடுக்கிறதுன்றது ஒரு ரகம். சாம்பிராணி போடுறதுன்றது ஒரு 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 ரகம். தேங்காயை என்ன பண்ணுவாங்கன்னா தேங்காயை உடைச்சி அந்த சிரட்டை இருக்கு இல்லையா, அந்த சிரட்டையை கொளுத்தி அதை வெறுமனே அதுக்கு சாம்பிராணிலாம் போட மாட்டாங்க, அதை காட்டினா திருஷ்டி போகுங்கிறது மாநிலத்துடைய முறை. அதாவது ஏதோ ஒன்று, ஆனால் திருஷ்டியை எடுக்கிறதுக்கு பல வழிகள் இருக்குது. நான் சொன்ன வழியை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
வீட்ல கண்ணாடி பவுல்லையோ இல்ல மண் பவுல்லையோ வந்துட்டு கல்லுப்பு வாரத்துக்கு ஒரு முறை அதை மாத்திட்டே இருந்தா கூட கண் திருஷ்டி வராதுன்னுவாங்களே.
அது கண் திருஷ்டி வராது கிடையாது, வர்ற கண் திருஷ்டி அதை வாங்கிக்கும். கண் திருஷ்டி வரும், அதை அது ஈர்த்து வச்சுக்கும், தோஷங்களும் கண் திருஷ்டியும் வச்சுக்கும். எலுமிச்சம்பழத்தை கூட தண்ணியில் போட்டு வச்சுருப்பாங்க சில கடைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, எலுமிச்சம்பழம் போட்டு, அதுவும் அந்த மாதிரி தான் அது அதுவும் ஆமாம், அது இழுத்துக்கும், திருஷ்டி இழுத்துக்கும்.
ஆமா. ஸோ இந்த மாதிரி பண்ணா பிரச்சனை இல்லையா குருஜி? இப்போ ஒரு சில பேருக்கு பாத்தீங்கன்னா குடும்பத்துக்கே திருஷ்டி இருக்கும், அப்பா அம்மா குழந்தைங்க எல்லாருக்குமே இருக்கும்.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி சமயத்துல ஏதாவது பரிகாரம்?
இல்லை, எல்லாருக்கும் திருஷ்டி இருந்தால் வீட்டுக்கு பண்ணும்போதே எல்லாருக்கும் சேர்ந்து தான் போகும். அதுக்கு என்ன பண்ணால், குளிக்கிற தண்ணி இருக்கு இல்லையா, நம்ம ஸ்நானம் பண்ணுறோம் இல்லையா, அந்த தண்ணியில் என்ன பண்ணோம், கொஞ்சம் கோமியம் கலந்துட்டு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் கல் உப்பு மஞ்சள் பொடி கலந்து குளித்தோம்னா அவங்கவுங்க குளிச்சிக்க வேண்டிதான். அது இப்போ கிழக்கு பார்த்து நின்று பாத்ரூமுக்குள்ளேயே கிழக்கு திசை, இது ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஒரு மாதிரி டைரக்ஷனில் இருக்கும் பாத்ரூமு. கிழக்கு திசையில் நின்று நம்ம வந்து ஊற்றினோம்னா அந்த திருஷ்டிகள் போயிடும். இந்த மாதிரி பண்ணுறதையும் போகிறது உண்டு.
வீடு வாசல்ல வந்து நிலப்படியில படிகாரம் வந்து ஒரு கருப்பு கலர் கயிறுல கட்டி விட்டா கண்டிப்பா வந்து திருஷ்டி வர்றது குறையும் படிப்படியான்றாங்களே, இது உண்மையா?
ம் உண்மை இது. ஏன்னா க படிகார கல்லுங்கிறது திருஷ்டி எடுக்கிறதுக்கும் தோஷத்தை எடுக்கிறதுக்கும் அந்த கல்லை பயன்படுத்துகிற ஒன்று தான். அது ஒன்றும் புதுசு இல்லை, பழைய காலத்திலேயே இருந்து இருக்கும். இந்த கற்றாழைன்னு ஒரு செடி இருக்கும், அதை கூட கட்டி தொங்க விடுவாங்க.
ஆமா ஆமா,
அது வந்து திருஷ்டியை இழுத்துரும் அப்படிங்கிறது. ஏன்னா அது கற்றாழை வந்து உடனே ஒரு வாட்டி கட்டினீங்கன்னா அது வேறு தண்ணி இல்லாமே அது அப்படியே வாடாமல் இருந்து அந்த திருஷ்டிகளெல்லாம் எடுத்த உடனே அது சுருங்கும்னு சொல்லுவாங்க.
வளர்ந்துரும்.
அதில் அது ஒன்று. கருட கிழங்குன்னு ஒரு கிழங்கு, அதையும் கட்டுவாங்க. இப்படி அவங்கவுங்க தான் சொன்னேன், ஒவ்வொரு முறைக்கும் ஒவ்வொருத்தரும் செய்துக்குவாங்க.
ஸோ இந்த கண் திருஷ்டி பத்தி வழக்கம் போல நல்ல ஒரு தெளிவான பதிலை கொடுத்தீங்க குருஜி. மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.